மொதல் விஷயம் நிலத்தோட வடிவமைப்பு. இந்த வடிவமைப்பில் அது உயிர் வேலியாக இருக்கலாம், நிலத்தை சமன்படுத்தாமல் சம உயர வரப்புகள் அமைக்கிறது. இந்த சம உயர வரப்புகள் தான் உங்களோட நிலத்தை கடைசி வரைக்கும் சரியாக பார்த்துக்கும், உங்கள் வளங்கள் வெளியே போகாமல் பார்த்துக்கும். அதை சரியாக பண்ணணும். இப்போ சம உயர வரப்பு அமைச்சிட்டிங்க, உயிர் வேலி சரியாக அமைச்சிட்டிங்க, கரையெல்லாம் எல்லாம் பண்ணியாச்சு. அடுத்த கட்டம் நிலத்தில் விவசாயம் பண்ணால் உயிர்த்தன்மை எப்படி இருக்குன்னு பார்க்கணும். இந்த உயிர்த்தன்மை எதை வச்சு பண்ணி போட நம்ம நுண்ணுயிர்கள் எப்படி இருக்குது நிலத்தில் வளம்ன்றது, இந்த நிலத்தோட வளம் மக்கு சத்தும் நுண்ணுயிர்களும் அதிகமாக இருக்குது அப்படின்னா இந்த நிலம் வளமான இடம், இது எது போட்டாலும் விளையும் அப்படின்னா நம்ம தெரிஞ்சிக்க முடியும். அப்போ அதை எப்படி உணரலாம் அப்படின்னா, ஏதோ ஒரு கழிவு கீழே விழுது, ஒரு மாட்டோட சாணமோ ஏதோ ஒன்று கீழே விழுதுன்னா அது எவ்வளோ வேகமாக சிதைஞ்சு போகுது, இந்த சிதைஞ்சு போகிறத வச்சு நம்ம தெரிஞ்சுக்கலாம் நிலத்தோட வளத்தை. அப்போ எந்த அளவுக்கு வேகமாக இன்றைக்கி போட்ட சாணி நாளைக்கு காலையில் எப்படி இருக்குது, இல்லை அப்படியே இருக்குது, இல்லை காஞ்சி வரட்டையாக மாறுதுன்னா வளம் இல்லாத நிலம், உயிர் இல்லாத நிலம், உயிர் தன்மை கம்மியாக இருக்குது, அது உயிர் கூட்டணும். இப்போ இல்லை உடனே செஞ்சு போகுதுன்னா பரவாயில்ல, இங்கே எது போட்டாலும் விளையும், நுண்ணுயிர்கள் வேகமாக செயல்படுது, எந்த கழிவுனாலும் மக்கிடும், அந்த மக்கின கழிவு தண்ணியில் கரைஞ்சி செடிக்கு உரமாயிடும். இப்போ இந்த விஷயத்தை நம்ம ஈஸியாக புரிஞ்சிக்கலாம். ரெண்டாவது விஷயம், ஃபஸ்ட்டு இந்த வரப்பு அமைக்கிறது, இந்த வடிவமைப்பில் சரியாக பண்ணிட்டோம். அடுத்து உயிர்த்தன்மை நிலத்தோட வளத்தை உறுதிப்படுத்திட்டோம். அடுத்து தான் விவசாயம் பண்ண போகிறோம். விவசாயம் பண்ண போகிறதுக்கு இல்லை ஏதோ செடி வைக்க போகிறோம். செடியை வைக்கிறதுக்கு முன்னாடி என்னென்னலாம் அந்த நிலத்தில் வளரும், என்னென்னலாம் இங்கே வளர்த்தாங்க, இந்த சூழுக்கு எதெல்லாம் பொருந்தும், அதை முதல்ல நீங்கள் தெரிஞ்சுக்கணும். எந்த ஒரு இடத்துல செடி வைக்கிறதுக்கு முன்னாடி அந்த செடி இங்கே முதல் இந்த சூழுக்கு ஏற்ற செடியா, இங்கே நம்ம மக்கள் பயன்படுத்தினாங்களா, அதை சாப்பிட்றதுனால நம்ம உடம்பு வந்து ஒரு ஆரோக்கியமான நிலைக்கு போகுமா அப்படின்றத தெரிஞ்சுக்கணும். அதனால பெரிய பிரச்சனை ஏதாவது கிளைமேட்டில் வருமா அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டு அந்த செடி தேர்வு பண்ணணும். அப்புறம் அந்த ரகங்கள், அந்த இடத்துக்கான ஒரு 100 ரகம் வைக்க போகிறீங்க, இந்த பகுதியில் வைக்கிறீங்க, இந்த தோட்டத்தில் வைக்கிறீங்கன்னா அந்த 100 ரகத்தை பற்றி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். அதை எப்போ விதைக்கணும், எப்போ அறுவடை பண்ணணும், எப்போ விதை எடுக்கணும், மறுபடியும் எப்போ விதைக்கணும், இப்போ எல்லா விஷயமும் தெரிஞ்சுக்கிட்டே இருக்கணும். இது அடுத்து முடிஞ்சிச்சு. இதில் இருக்கக்கூடிய பட்டம், ஒவ்வொரு விதையை விதைக்கிறத பற்றி உங்களுக்கு சீசன் காலண்டர் சொல்லல, இந்த காலண்டரை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருக்கணும். இதை வந்து ஒரு கட்டத்துக்கு அப்புறம் இது தானாக இயங்கிடும். ஆரம்ப காலங்களில் இப்போ அவரைக்காய் விதைக்கிறதுன்றது ஆடிப்பட்டம்னா அவரைக்காய் விதைக்கிறதுன்னு பழக்கம் நான் சொல்கிறேன். இது ஒரு கட்டத்துக்கு அப்புறம் நீங்கள் விதைக்கக்கூடாது, இயற்கையை தன்னை விதைச்சி தன் மறுபடியும் மறுபடியும் வந்துட்டு இருக்கான சூழ்நிலை கொடுக்கணும். இது எப்போ நடக்கும் அப்படின்னா, நீங்கள் நிலத்தை புரட்டி போடலாம் நடக்கும். இந்த உழவுன்றது அங்கே தான் வருது. இந்த உழவுன்றதை பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா ஒரு விதை விழுது, அது தானாக அங்கேயே இருந்தால் முளைச்சிரும். ஆனால் நீங்கள் என்ன பண்ண மாட்டீங்க, புரட்டி போட்டுட்டீங்கன்னா அந்த விதை மறுபடியும் மண் கீழே போயிடும், மக்கி போயிடும். அது முளைக்கிற தன்மையோட கீழே ஒரு அடி கீழே போயிடும். அரை அடி கீழே போச்சு என்ன பண்ண மாதிரி மேலே வராது, அது மக்கு தான். அப்போ நீங்கள் நிலத்தை எதுவும் சீண்டலை, உழவுல வேளாண்மை பண்ணுறீங்க அப்படின்னா எந்த விதை கீழே விழுந்தாலும் மறுபடியும் முளைச்சி மேலே வந்துடும். இப்போ அந்த சூழ்நிலையை எப்பயும் ஏற்படுத்தணும். நம்ம அதை வந்து தடுக்கிறோம், இல்லை அப்படிலாம் பண்ண முடியாது, நான் ஒவ்வொரு டைம் கொத்திக்கிட்டே இருப்பேன் களை கட்டி வச்சு எனக்கு வந்து இது பண்ணலாம் சரி வர. இங்கே பெரும்பாலும் களை எடுக்கிறதுன்றது கிடையாது. என் தோட்டத்தில் ஏதாவது ஒரு செடி அறுவடை மஞ்சள் போட்டிருக்கோம், மஞ்சளை எடுக்கும்போது கொஞ்சம் கொத்தி பிடுங்கணும்னா அந்த இடத்த பொல பொலன்னு ஆகிடும். அந்த இடத்த கொஞ்சோண்டு ஏதோ நீங்கள் ஏறு போகிறீங்க ஏதோ போகிறீங்க போட்டு அங்கே ஒரு விதையை வச்சிடலாம், ஒரு கொத்தவரை விதையோ ஒரு வெண்டை விதையோ ஏதோ ஒன்று வச்சு விட்டுறலாம், அவ்வளோதான். இதுதான் சுழற்சியை தவிர நம்ம வந்து ஒவ்வொரு டைம் அதுக்காக கொத்தி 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 வேலை செய்யக்கூடாது.